ஒரு அரை மணி நேரம், ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் எனக்கு சாதகமாக நடக்காத ஒரு விஷயத்தினால அந்த நாளையே நான் வீணாக்கிக்க முடியாது அப்படின்னு ஒரு டயலாக் டெலிவரி. நம்மள நிறைய பேருக்கு பொருத்தமான டெலிவரி தாங்க இந்த டயலாக் கூட. இதை லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற மூவியில் அழுத்தம் திருத்தமாக வச்சுருந்துருப்பாங்க. எனக்கு என்னவோ இந்த மூவி வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த மூவியை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோ போகிறேன். Thanks for வாட்சிங் Riya Talks. இதில் ரொம்ப அழகான டயலாக் டெலிவரிஸ்லாம் வந்து நான் இங்கே சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்களும் இந்த மூவியை மறக்காமல் போய் பாருங்கள். நார்மலாக காலையில் எழுந்து பால் பாக்கெட் வாங்கிட்டு போகிற ஒருத்தனை ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து நிறுத்தி அவர் வேலை செஞ்சுருந்த ஒரு பேங்க்கோட டீட்டெயில்ஸ் பற்றி, அங்கே நடந்த ஒரு பணம் சம்மந்தப்பட்டமான க்ரைம்களுக்கெலாம் வந்து ஒரு ஸ்கேம், இது க்ரைமு கூட இல்லை ஒரு ஸ்கேம், அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விசாரிக்கிறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் அவர் யார் என்ன அப்படின்னு ஒரு இன்ட்ரடியூஸ் கொடுக்குறாரு. மிடில் கிளாஸில் ஒரு மூத்த பையனாக பிறந்து அவரோட குடும்பத்தோட பாரத்தை எல்லாம் அவர் சுமக்கிறாரு. அவருக்கு இருக்க கடன், அவருக்கு இருக்க சம்பளம், அதுக்கப்புறம் அவருக்கு இருக்க தேவை, ஒய்ஃபு, அப்பா, அண்ணன், தங்கச்சின்னு எல்லா கேரக்டருமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பல வருஷம் நேர்மையாக உழைச்சி ஒரு பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்ப்ளாயாக இருந்து ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறாருங்க. அவருக்கு கிடைக்க வேண்டிய promotion as usual corporate mind set இன்னொருத்தருக்கு போகுது. நிறைய இடங்கள்லாம் மிடில் கிளாஸோட டச் இருக்கிறதுனால மிடில் கிளாஸ் பீப்புள் அனுபவிக்கிற கஷ்டங்களோட அந்த பெயினை வந்து சொல்லியிருக்கிறதுனாலே என்னவோ இந்த மூவி வந்து ரொம்பவுமே நிறைய பேருக்கு டச்சபிளாகவே இருந்துச்சு. அவரோட ப்ரொமோஷன் இன்னொருத்தருக்கு போகுது அப்படின்னு அந்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் அவருக்கு வர கோவம், அவரை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன ஒரு அதிகாரி வந்து அவரை ரெக்கமெண்ட் பண்ணாமல் இன்னொருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டு அவங்கள எடுத்து அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த போஸ்ட் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு வரும்போது ஒரு கோவம். அந்த செகண்ட் போய் அவர் கத்துற கத்துனால அவரோட வேலையே பறி போகிற சூழ்நிலை வந்தபோது கொஞ்சம் கூட யோசிக்காமல் தான் ஃபேமிலிக்காக அந்த ஹையர் அஃபிஷியல் காலில் அவர் விழுந்து அந்த ஜாபை சேவ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாரு, அதை மறந்துடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு பேங்க்கில் லோன் கட்டாமல் காரை வந்து சீஸ் பண்ணுறாங்க. அந்த கார் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்டர்னல் ஆக்ஷனில் ஆக்ஷன் நடக்கும்போது அந்த காரை அவர் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அதையுமே அந்த மேலதிகாரி தான் எடுத்துகிட்டு போகிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ அவமானப்பட்டு எல்லாருக்கு எதிரும் காலில் விழுந்து எப்படா நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குற அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாரு, ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரம் எனக்கு சாதகமாக அமையலைங்கிறதுக்காக அடுத்து நான் வாழ போகிற ஐம்பது வருஷத்தை வந்து நான் வீணாக்க விரும்பலாம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த டெலிவரி வந்து நிறைய பேரை வந்து யோசிக்க வைக்கும். நம்ம கூட சில நேரங்களில் ஒரு எமோஷ்னலில் ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸில் இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துல வந்து எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம தூக்கி உதறிட்டு போவோம் இல்லையா, அந்த சூழ்நிலையை எப்படி யோசிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த மூவியில் இது நிறைய பேருக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயம். எது எது ஒன்றுமே நம்ம உடனே ரியாக்ட் பண்ணுறதை விட யோசித்து இது எப்படி வந்து இதை மூவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசித்து பண்ணும்போது நிறைய பேருக்கு உண்மையிலே வந்து அந்த எமோஷன்ஸ் வந்து புரியாது. பட் இருந்தாலுமே அந்த நேரத்தில் இதை நம்ம எப்படி டேக்கிள் பண்ணோம் அப்படிங்கிறது கன்வீனியன்ஸான விஷயம். அதுக்கப்புறம் ஒரு க்ரைம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஆண்டனிங்கிற ஒருத்தர் வந்து அவரை தேடி தேடி வந்து எனக்கு இந்த லோன் கிடச்சிச்சின்னா என்னால் வந்து இந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸருக்கு பணம் கொடுத்து அந்த பொருளை ரெண்டு மணி நேரத்தில் டபுள் ஆக்கி அந்த கடன் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லும்போது நோ நோ சொல்லிட்டு வந்த ஒரு ஆள் தனக்கு நடந்த ஒரு நாளில் நடந்த அவமானங்களை நினச்சி பார்த்து அவருக்காக அந்த பணத்தை வந்து பேங்க்லேருந்து அவர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து அவரை நம்பியும் அவங்க ஃப்ரெண்டும் அவங்களும் அவங்க என்ன வியாபாரம் அதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கொடுக்குறாங்க. சார் நான் உங்கள் கையை பிடிச்சிட்டு சேர்ந்து நடக்க போகிறோம், என்னை நீங்கள் இருட்டில் விட்டுறாதீங்க சார், இருட்டில் நடக்க விட்டுறாதீங்க சார்னு சொல்கிற அந்த டைலாக், அந்த பெயினோட வெளிவர அந்த டைலாக்ஸ் உண்மையிலே டைலாக் ரைட்டிங்ஸ்லாம் வந்து ரொம்பவுமே சூப்பராகவே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டை நம்பி அந்த பணத்தை கொடுத்து அந்த பணத்துக்காக வெயிட் பண்ணும்போது ஆஸ் யூஷுவல் ஒரு நம்மளோட பிரெயின் என்ன யோசிக்கும், அவர் ஃப்ரெண்டு வந்து அவரை நம்பாமல் கூட போயிருக்காரு. போயிருக்கும்போது அவர் அவர் ஃப்ரெண்டை ஏமாற்றினா எப்படி இருக்கும், இல்லை ஃப்ரெண்டும் அவரை சேர்ந்து ஏமாற்றினா எப்படி இருக்கும், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டால் எப்படி இருக்கும்னு அவர் திங்க் பண்ணுற விதம் அப்படியே யோசித்து தூங்கிடுறாரு. கொஞ்ச நேரத்தில் அவரோட ஃப்ரெண்டு வராரு. ஃப்ரெண்டை முகத்தை பார்த்ததுமே இவருக்கு பயமாயிருது. ஏன்னா பேங்க்லேருந்து அவங்க திருடி கொடுத்துருக்காங்க அந்த பணம், திரும்ப அந்த பணத்தை வைக்கணும். ஆனால் அப்படி வைக்கிற நேரத்தில் இவர் அவரோட எக்ஸ்ப்ரெஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே ஓ அந்த பணம் அவ்வளோதானா அப்படின்னு நினைக்க வைக்கும். ஆனால் அந்த ஃப்ரெண்ட் வந்து கொடுத்துருப்பாரு அந்த பணத்தை, இந்தாங்க சார் உங்களோட பணம் பங்கு பணமும் இதில் இருக்குன்னு சொல்லி கொடுக்கும்போது அப்போ ஒரு டைலாக், இது வரைக்குமே வந்து யாருமே சொல்லி கேட்காத ஒரு டைலாக். அந்த டைலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து உங் எனக்கு மே மேலே நம்பிக்கை வச்சு இந்த பணம் கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவார். Thanks sir, இந்த நம்பிக்கையை கா நான் உங்கள் மேலே வச்ச நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றினதுக்குன்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து ஒரு வித்தியாசமாக தான் இந்த மூவியில் வந்து இருக்கவே இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த வேலையை வந்து அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதே ரிப்பீட்டடாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பணம் நிறைய புழங்குது. அவர் வந்து நிறைய லைஃப் ஸ்டைலை மாற்றுறாரு. வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறாரு. அவர் கடனெல்லாம் அடைக்கிறாரு. எங்கெல்லாம் அவமானப்பட்டாரோ அந்த இடத்துலலாம் வந்து இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு ஆசையாக ஒரு நெக்லஸ் வாங்கி தரணும்னு பணம் கொடுக்குறாரு. இல்லை ஒரு பார்ட்டி வைக்கணும், பையனோட பர்த்டே பார்ட்டி வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸ் வாங்குற பணத்தை வச்சு பையனோட பர்த்டே வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது கூட வேலை செய்கிறவங்களாம் இவனுக்கு எப்படி இவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்புறம் சொந்தங்களும் அப்படி யோசிப்பாங்க. சொந்தங்க கிட்ட போயிட்டு இது வந்து என் ஆஃபீஸில் போனஸ் வந்துச்சுன்னு சொல்கிறாரு. அதே வந்து ஆஃபீஸில் இருக்கவங்க கிட்ட வந்து என்னோட மச்சான் இந்த பார்ட்டியை கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்கள டேக்கிள் பண்ணுற விதமாகட்டும், அன்னைக்கு அவங்களுக்கு நடக்கிற டீலிங்காக இருக்கட்டும், அந்த டீலிங்காக வந்து ஒரு இன்னொரு டென் லேக்ஸ் தேவைப்படுது அப்படின்னு ஆண்டனி கேட்கும்போது இல்லை சார் அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வராரு. சொல்லிட்டு வந்து அவரோட பையனை பார்க்கும்போது அவர் பையன்கிட்ட என்னடா என்ஜாய் பண்ணியா அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுட்ருக்காரு. அப்படி கேட்கும்போது ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அழுகுற அந்த சீன் இருக்குது பார்த்தீங்களா. நீ எங்கே வந்தாலும் ஒரே டிஷர்ட் போட்டுட்ருக்க, ஓசியில் கேக் சாப்பிட வர அப்படின்னு சொல்ல எனக்கு உங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் என்னை இந்த மாதிரி நிற்க வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறேன், நான் ஒழுங்காக படிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் அழும்போது ஆசைப்பட்டதை செய்ய முடியாத பணம் செஞ்சு கொடுக்கும்போது அது எவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்குங்கிறதையும் அந்த படத்தில் ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுக்காக நம்ம எது வேணால் பண்ணலான்னு சொல்லிட்டு ஓகே I am என்னன்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணி அந்த விஷயத்துக்காக பணத்தை கொண்டு போயிட்டு கொடுத்து அப்புறம் அதை எப்படி வந்து அவங்க திரும்ப கொண்டு வராங்க, அந்த பணத்தை விற்கும்போது அங்கே நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் க்ரைம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் வராங்க. அதை பார்த்து தான் ஓகே ஹீரோ தான் மாட்டியிருப்பாரோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு ட்விஸ்ட் ஆகி அந்த இடத்துல இவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்காம வேற ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் கொடுத்த அந்த அதிகாரியும் ப்ரொமோஷன் வாங்கின அதிகாரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்கேம் பண்ணி அவங்க அரெஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் இவருக்கு வர ஒரு ப்ரொமோஷன், அந்த ப்ரொமோஷன்லேருந்து இவர் என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் நம்ம வந்து நேர்மையாகவே இருப்போம் அப்படின்னு சொல்கிற விதமாகட்டும் அந்த இடத்துல சூப்பராக இருக்கும். திருப்பி தம்பி வந்து தனக்கு வந்து வெளிநாட்டில் படிக்க ஆஃபர் கிடச்சதுனால அங்கே போகிறதுக்காக பணம் கட்டிடுறாங்க. இருக்கிற எல்லா சேவிங்ஸுமே, அதாவது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த சேவிங்ஸும் போயிட்டு மறுபடியும் அவரோட சேலரி மட்டும்தான் அவருக்கு இருக்குது. ஒரு சிக்ஸ் மந்த்தாக அப்படி போயிட்டுருக்கு. அப்படி போகும்போது அவருக்கு வந்து ஒரு நல்ல ஹையர் போஸ்டிங் கிடைக்கிது. அந்த போஸ்டிங்க்கு ஒரு பெரிய கிளைண்ட் வந்து கிடைக்கிறாங்க. அந்த கிளைண்ட்டை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு வந்து அவருடைய வந்து ஜிஎம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் கேட்டு அவங்களோட ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது தான் அங்கே ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடக்குதுங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு வர கிஃப்டெல்லாம் அவர் வேண்டான்னு சொல்லிட்டு நான் விலை போகணும்னு முடிவு பண்ணிட்டா அதை நான் தான் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்ன நடக்கும்னா ஹர்ஷா மெஹ்ரா அப்படிங்கிற ஒருத்தருடைய கணக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக லஞ்சம் கொடுக்கறதுக்காக ஃபாஸ்ட்ராக் வாட்செல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, டைட்டன் வாட்செல்லாம். அதை வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். நீங்கள் ஒழுங்காக பேமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. செகண்ட் அதில் நடக்கிற ஸ்கேம் வந்த பிறகு இவர் ஒரு கமிஷன் கேட்பார். அந்த கமிஷன் கேட்கும்போது அவரே கேட்பார், நீங்கள் முதல்ல நான் ஆஃபர் பண்ணும்போது வேணாம், நீங்கள் இப்போயே நீங்கள் கேட்குறீங்கன்னா லிவரேஜ் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவார். அது எதுக்கு அப்படின்னு சொன்னால், முதல்ல சொன்னால் நான் உங்களுக்கு வேலை பண்ணுவேன், இப்போ நான் சொல்கிறது தான், மாட்டினா நீங்களும் தான் மாட்டுவீங்க, உங்களுக்கு தான் இது பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிற விதமாகட்டும். அதுலேயும் அந்த எல்லா பணத்தையும் அவர் கேஷாக வாங்குவார். அப்போவே அப்போ வந்து ஃபுல்லாகவே கேஷாக வாங்கினா கிட்டத்தட்ட கணக்கில் வராது. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு லாட்ரி ப்ரைஸ் விழுந்து தான் அந்த ஒயிட் மணியை பிளாக் மணியை வந்து எப்படி ஒயிட் ஆக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு கம்பெனி இது பண்ணி ஃபாரின்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட லைஃப் அந்த பணம் உயர உயர அவரோட கேரக்டர் மாறுதும், கேரக்டர் சேஞ்சஸ் ஆகுதும். ஒரு கட்டத்தில் அவங்க வந்து ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு அவங்க கஷ்டப்படும் போது போகும்போது ஒரு கேக் பீஸ் வந்து அவங்களோட ஒய்ஃபோட அண்ணன் ஒய்ஃபு கொடுக்க மாட்டாங்க. அங்கேருந்து அவங்க கோவப்பட்டு சண்டை வந்து ஒரு பாவு பஜ்ஜிக்கு மூணு பாவு பஜ்ஜி வாங்குறதுக்கு பன்னெண்டு ரூபா ரேட் இருக்காது, பத்து ரூபா இருக்கும். அந்த பாவு பஜ்ஜி விற்கிறவர் வந்து பத்து ரூபா வாங்கிட்டு மூணு பிளேட்டே கொடுப்பாரு. அப்படியெல்லாம் அவர் லைஃப் கஷ்டப்பட்டு இருந்த லைஃப். அதுக்கப்புறம் அங்கெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. பையன் கேட்குறான், நம்ம இங்கே சாப்பிட்ணும் அப்படி, நம்ம அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டே நல்லா இருந்துச்சே, பெரிய ஹோட்டலில் எதுக்கு சாப்பிட்ணுன்னு கேட்கும்போது, இல்லை இனிமேல் நம்ம அங்கே சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேரக்டர் வைஸ் அந்த ரிச்னஸ் வந்து ஃபஸ்ட்டு பணம் வந்ததும் எப்படி ஆறான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீட்டையே வந்து யாருமே ஒன் வேவாக இருக்கணும், அதுக்கு நான் எல்லாருக்கும் பே பண்ணுறேன், யாருமே இங்கே வண்டி நிற்கக்கூடாது, ஏன் வண்டியை வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிஹேவியர்ஸில் வந்து பயங்கர சேஞ்சஸ் நடக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவப்படுறதும், வீட்டில் இருக்கிறவங்க ஃபேமிலிக்காக தான் வந்து அதை ஃபேமிலியோட கஷ்டத்துக்காக தான் அவர் சம்பாதிக்க ஆரம்பிக்கார். பட் கொஞ்ச நாள்ல அந்த ஃபேமிலியே வந்து வந்து மதிக்க மாட்டார். அப்படியெல்லாம் அவரோட கேரக்டர் சேஞ்ச் ஆகும்போது அவங்க அப்பா வந்து அவனை கூப்பிட்டு நீ என்னென்ன விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டு பேசி, அவர் வந்து ஆக்சுவலாக ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டடாக இருந்திருப்பார். ஸோ இதெல்லாம் நீ பண்ணியிருக்க, அப்போ வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டு, நீ பண்ணுறதெல்லாம் நம்ம பிரச்சனை கிடையாது, எங்கே ஸ்டாப் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இவர் வந்து மறுபடியும் இங்கே பேங்க்கில் வந்து உட்காரும்போது இதனால மாட்ட போகிறது பலியாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வரும்போது அந்த விஷயத்தை அவர் வந்து நிறுத்துறாரு. அவருக்குன்னு வந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அமௌண்ட்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக ஸ்டாக் மார்க்கெட்லாம் இன்வெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி அவரோட அக்கௌண்ட்டில் வந்து அவர் வச்சுருக்காரு. ஸோ அப்படி வச்சுருக்கும் போது இங்கே என்ன ட்விஸ்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் இதை விட்டு நம்ம நேர்மையாக இருக்கணும் போது இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆர்பிஐயில் போய்ட்டு அந்த பேங்க் மேலே வந்து ஒரு நல்ல கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் இவரை வந்து பிடிக்கிறாங்க, இவர்கிட்ட இருக்க பணத்தை எழுதி வாங்குறாங்க. ஆஹா போச்சுடா, அவர்கிட்ட இனிமேல் எதுவுமே இல்லை, பத்து ரூபா கூட கிடையாது, வாலெட்டில் இருக்க மணியை கூட நிறுத்தி தூக்கி போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கும் போது தாங்க ட்விஸ்டே உடையது. இங்கே ரியல் ஹீரோ அவரோட அப்பா தான். ஸோ மாட்டியாச்சு, இந்த க்ரைம்லேருந்து நம்ம தப்பிக்கணும், நம்ம மாட்டக்கூடாது நான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கண்ட்ரியே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. அவங்களோட அக்கௌண்ட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பத்து நாள் முன்னாடியே க்ளோஸ் பண்ணி அந்த பணத்தை வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் ஃபாரின் யூஎஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி விட்டுறாரு. அப்படி இன்வெஸ்டர் வீசா வாங்கி ஃபேமிலியோடு அவர் கிளம்புறாரு. இங்கே அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் நடக்கிற மாதிரி தான் இந்த கதை போகிறதுனால சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஒன்ஸ் மந்த் எண்டில் மட்டும்தான் சிஸ்டமில் வந்து அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஏற்றுவாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு செக்கை வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து ப்ரீ டேட்டட்னு சொல்லி போட்டு வாங்கியிருந்தா கூட அதுக்கு ஒரு எயிட் டேஸ் முன்னாடியே அவர் அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியும் போது அவங்க மாட்டும் போது இவர் ஒரு இன்னசென்ட்டாக, ஆக்சுவலி இவருமே க்ரைம் தான் பண்ணியிருப்பார், ஆனால் ஒரு இன்னசென்ட்டாக, அதான் படத்தோட நேமுக்கு ஏற்ற மாதிரி லக்கி பாஸ்கராக வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டுப்பார். இதில் நிறைய இடங்கள்ல நமக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான டைலாக் டெலிவரிஸ். சூதாடுறது பெருசு கிடையாது, ஆனால் அதை நம்ம எப்போ நிறுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற டயலாக் ஆகட்டுமே சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஒய்ஃப் கிட்ட I'm just bad, நான் வந்து பேட் கிடையாது, I'm just rich அப்படின்னு சொல்கிற அந்த வேர்ட் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள் நமக்கு இருக்கும். அப்போது ஒரு நகை கடைக்கு போகும்போது அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி நடந்தும்போது மொத்த பணத்தையும் எடுத்துகிட்டு வருவார், ஃபுல்லாக ரிச் லுக்குக்காக ட்ரெஸ்ஸஸ் வாங்குவார். அப்போவே ஒரு காரு பதினாறு லட்ச ரூபா கொடுத்து வாங்குவார். அதுக்கப்புறம் அந்த போய்ட்டு அவர் வந்து கவுண்டர் என்ன காலியாக பண்ணிட போகிறாங்கன்னு கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அந்த கவுண்டரே காலி பண்ணி வாங்கிட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு ஸ்பெண்ட் பண்ணுறதும் இருக்கட்டும், அதுக்கு ஒரு டைலாக் வச்சுருப்பார். நீ ஏன் ஒரே நாளில் இந்த சிக்ஸ்டி நைன் லேக்ஸை செலவு பண்ணதுக்கு நம்ம மிடில் கிளாஸை வந்து பணம் வச்சுருக்கோன்னே காட்டவே மாட்டோம். பட் நமக்கு நமக்குன்னு ஒரு இதுன்னு போட்டின்னு வந்துட்டால் நம்மளை விட யாருமே செலவு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிற அந்த விதம் வந்து ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். ஒர்த்து டு வாட்ச் மூவிங்க. தேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஓடிடியாக இருந்தாலும் சரி, நான் ஓடிடியில் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.